சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.
இன்றைய வீடியோவில் அதிசார குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சினால மனித வாழ்வில் என்ன யோகங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோல பார்ப்போம். அதாவது விளம்பி வருடம் மாசி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வைகாசி மாசம் பதினாலாம் தேதி வரை குரு பகவான் விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு செல்ல இருக்கிறார். இந்த அறுபத்தி ஐந்து நாட்கள் அதிசாரமாக இவர் தனுசில் இருப்பார். அதுவும் மூலா நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருப்பார். அதாவது நம்ம இங்கிலீஷுக்கு பார்த்தோம்னா மார்ச் மாசம் பதிமூணாம் தேதியிலிருந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த தனுசுல இருப்பாரு. அதற்கு பிறகு மீண்டும் பின்னோக்கி விருச்சக ராசிக்கே வந்துடுவார். அந்த நிலைமையில பார்த்தோம்னா இன்னைக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி அமைய இருக்கிறது. இது நாள் வரையும் பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள குரு பகவான் இருந்தாரு. தற்போது இரண்டாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். இரண்டாம் இடத்துல சனி கேது மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. அதுபோல ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்ன? இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்? விருச்சக ராசிக்காரர்கள் பொதுவா பூமியோகம் உடையவர்கள், கடின உழைப்பாளிகள், தர்மஸ்தாபனங்களுக்கு நிறைய கொடுத்து உதவக்கூடியவர்கள், தமக்கென்று ஒரு தனி வழியை உடையவர்கள், பயமறியாதவர்கள், உயர் தொழில் புரிபவர்கள், மருத்துவம், விஞ்ஞானம், ரசாயனம் போன்றவற்றில் கைதேர்ந்தவர்கள். இந்த ராசிக்குள்ள இருக்கிற குரு பகவான் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்ன யோகத்தை தர இருக்கிறது? அதாவது ஜென்மத்துல குரு இருந்தா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், அதாவது ஜென்மத்தில் குரு வரும்போது ராமன் வந்து மனைவியை பிரிந்து காட்டுக்கு போனார். இதுதான் இவ்வளவு நாளா ஜென்மத்துல குரு இருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்காது. என்ன ஒண்ணுன்னா ராசிக்குள்ள குரு இருக்கிறது பணப்புழக்கத்தை தரும். ஆனா இரண்டாம் இடத்துல சனி கேது, எட்டுல ராகு, இப்ப ராசிக்குள்ள குரு பகவான், இதெல்லாம் ஒரு சாதகமான பலன் இல்லாவிட்டாலும் இந்த குரு அதிசார குரு பயிற்சி நல்ல யோகமான பலன்களை விருச்சக ராசிக்காரர்களுக்கு தர இருக்கிறது. ஏன்னா குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வராரு. இரண்டாம் இடம் தனஸ்தானம், இரண்டாம் இடத்துல ஆட்சியா இருப்பாரு குரு. அப்ப இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நம்முடைய திட்டங்களை பத்தி சொல்லக்கூடியது, நம்முடைய சேமிப்பு பத்தி சொல்லக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம். இதெல்லாம் வலுக்கும் இந்த காலகட்டத்துல. புது புது பண வரவுகள்லாம் கூடும் உங்களுக்கு. ஆனா இதுக்கு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ராசிக்குள்ள குரு இருந்தார் பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வேண்டாத ஊருக்கெல்லாம் இடமாற்றம் ஆயிருக்கும். அவர்களை பாடாப்படுத்தி கொண்டிருப்பாரு ராசிக்குள்ள இருக்கிற குரு பகவான். செய்யற தொழில் எல்லாம் பெரிய கஷ்டங்களை கொடுக்கும், நிறைய வேலை சுமையை அதிகமாக கொடுக்கும். நம்ம செய்யற தொழில ஒரு தீர்க்கமான ஒரு சிந்தனை அதுல அந்த செய்யற தொழில இல்லாத அளவுக்கு இந்த ராசிக்குள்ள இருக்கிற குரு வந்து ஆக்கி கொண்டே இருப்பாரு. அந்த அளவுக்கு ராசிக்குள்ள இருக்கிற குரு வந்து நம்ம பணப்புழக்கத்தை கொடுத்தாலும் எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறையை கொடுப்பாரு. அதுதான் ராசிக்குள்ள குரு பகவான் இருப்பது. மற்றவர்களுடைய பணம் நம்ம கிட்ட வந்து நிறைய வந்து இந்த காலகட்டத்துல புழக்கம் ஏற்படும். மற்றவர்கள் எல்லாத்துட்டையும் பாத்தீங்கன்னா ஒரு விரோதத்தெல்லாம் உண்டு பண்ணுவார் ராசிக்குள்ள குரு பகவான். அந்த நிலை மாறுகிறது. தற்போது இரண்டாம் இடத்திற்கு குரு வருகிறார். இரண்டாம் இடம் உங்களுக்கு சிறக்க இருக்கிறது. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் மிக சிறப்பாக அமைய இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பு, இரண்டில் நல்ல பணப்புழக்கம், உங்கள் பேச்சுக்கு மரியாதை, சமுதாயத்துல நல்ல கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கூடக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் இருக்கிறது.
இந்த இரண்டாம் இடத்துக்கு வர குரு பகவான் தர இருக்கிறார். அதனால இந்த இரண்டாம் இடத்திற்கு குரு வரும் காலம் இந்த அறுபத்தைந்து நாட்களும் உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு ஆட்சியா இருக்கிறாரு. இந்த காலகட்டத்துல இரண்டாம் இடத்துல ஏற்கனவே சனி, குரு, கேது மூணு கிரகங்கள் தனஸ்தானத்துல இந்த அறுபத்தைந்து நாட்களும் சஞ்சரிப்பாங்க. இந்த காலகட்டத்துல ஒரு தனஸ்தானத்துல நிறைய கூட்டு கிரகம் இருக்கிற காலத்துல பாத்தீங்கன்னா பல வழியிலும் வருமானத்தை கொடுக்குமா. அப்ப இந்த ரெண்டுக்கு குரு வரும் காலத்துல நல்ல பண வருவாய், நல்ல சேமிப்பு இதெல்லாம் கூடும். உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த காலகட்டத்துல அது வந்து முடிவுக்கு வரும். மேலும் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை, இரண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை இந்த அறுபத்தைந்து நாட்களும் பார்க்க இருக்கிறார். ஆறாம் இடத்தை பார்த்தா கடன், நோய், வழக்கு இதுல இருந்தெல்லாம் விடுதலை பெற முடியக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும் இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால. முக்கியமா கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவரலாம். நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளிவரலாம். ஏதாவது நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த காலகட்டங்கள்ல அதுல இருந்து வெளிவர முடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். சொந்த பந்தத்துல இருக்கிற பகைகள் வந்து நீளும். சொந்த பந்தத்துல இருக்கிற பகை வந்து இந்த காலகட்டத்துல குறையும். உங்களுடைய கஷ்டம், தோல்வி, கேவலம் இதெல்லாம் மறைந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது. பெண் சம்பந்தப்பட்ட வழியில அனுகூலமான பலன்களை தெரியும். நீங்க போற பாதை சரியான பாதையா இருக்கும் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிற இந்த காலகட்டத்துல. உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களை எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் நிர்மூலமாவார்கள் இந்த காலகட்டத்தில். ஆனா ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. இதுவும் நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் எல்லாம் பலம் ஒரு ஜாதகத்துல குறைந்த இடம். அப்ப இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு ஒரு காலம் பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை குரு பார்ப்பாரு, எட்டாம் இடத்தை குரு பார்ப்பாரு, பத்தாம் இடத்தை குரு பார்ப்பாரு. ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாலும், எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாலும், பத்தாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாலும் இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். எட்டாம் இடத்தை குரு பார்க்கும் காலம் வீண் வில்லங்கம், சிக்கல், பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். தீராத வியாதி, தீராத விவகாரம், தீராத நோய், தீராத பிரச்சனை இதுல இருந்தெல்லாம் நீங்க வெளிவர முடியும். செய்யற தொழில் பாதியில் விட்டுவிட்டாலும் கூட இனிமேல் அதை வந்து எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு விளங்கும். மன உங்க ராசிக்குள்ள குரு இருந்தனால மனசால் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அடிக்கடி பதட்டம், மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுத்திருக்கோம். அதுல இருந்து நீங்க வெளிவர முடியும் இந்த எட்டாம் இடத்தை குரு பாக்குற இந்த காலகட்டத்துல. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டு வில்லங்கம் இதுல நிறைய நடப்பாங்க. எட்டுல ராகு இருக்கிற காலம் இந்த குரு பகவான் அந்த இடத்த பாக்குறதுனால அந்த வில்லங்கம், கோர்ட்டு இதெல்லாம் உங்க பக்கம் சாதகமா முடியும் இந்த காலகட்டத்துல. எடுத்த காரியத்துல எல்லாத்துலயும் எட்டாம் இடத்துல ராகுற காலம் தோல்வி வரும், தடங்கள் வரும். அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது. ஆக எட்டாம் இடத்தை குரு பார்க்கிற காலங்கள் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அதுவும் ஆட்சி பெற்று பார்க்கறதுனால அந்த குருவினுடைய பார்வைக்கு இன்னும் பலம் அதிகம். ஆட்சி பெற்று பத்தாம் இடத்தை பார்த்தா புதுசா குழந்தை பாக்கியெல்லாம் உங்களுக்கு குழந்தை கொடுக்கும். ஏன்னா குரு வேற ரெண்டுல இருக்கிறதுனால குடும்ப ஸ்தானத்துல இருந்தா குடும்ப விருத்தி ஆகும். அதனால பத்தாம் அந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். உங்கள் செயல்திறன் கூடும், உங்களுடைய திறமை வந்து திறமைக்கு மரியாதை கிடைக்கும். தொழில நல்ல ஒரு ஈடுபாடு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. மத்தவங்க மத்தியில உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால. பல வகையில ஆதாயம், புதுசா ஆடம்பரம், வீட்டுல அழகிய ஆடம்பரங்கள், ஆடம்பர பொருட்கள்லாம் இதெல்லாம் கூடும். இந்த பத்தாம் இடத்தை ராகு பார்க்கறது. என்ன ஒரு விஷயம், மூணாம் இடத்துக்கு மறைவா இந்த சனி இருப்பதனால ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டுல நிறைய நகை நட்டு இருந்தா அதெல்லாம் போய் இந்த காலகட்டத்துல அடகு வச்சிருங்க, பத்திரமா வச்சுங்க. இந்த காலகட்டத்துல ஆபரணங்கள் திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தை ஆபரணத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்துல இந்த ராசிக்குள்ள இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிசாரமாக அறுபத்தைந்து நாட்கள் வந்ததுனால உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி, உங்களுடைய காரியங்கள் வெற்றி, தடைப்பட்ட திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு ஒற்றுமையான அமைப்பு, இதெல்லாம் கொடுப்பாரு இந்த காலகட்டங்கள்ல. மேலும் படிப்பு விஷயத்துல நல்ல ஆதாயம் தரும். விருச்சக ராசிக்காரர்கள் இது நாள் வரையும் உங்க ராசிக்குள்ள குரு இருந்தாரு, இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. படிக்கிற மாணவர்கள்லாம் நல்ல மதிப்பெண் பெற முடியும். சொந்தமா தொழில் தொழில் செய்யக்கூடியவங்க லாபத்தை சம்பாதிக்க முடியும். அரசியல் அரசாங்கத்தில் இருப்பவங்க எல்லாம் நல்ல தனவரவு இந்த காலகட்டங்கள்ல கூடும். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல வலுவா இருக்கிறதுனால, ஆட்சி நிலையோட இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல நல்ல பணவரவு கூடும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட சாதகமா தான் முடியும். ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது. ரெண்டாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கிறது. இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும். ஒரு பெருந்தொகைகளை இந்த இரண்டு மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் பார்க்க முடியும். நல்ல பணப்புழக்கம் இருக்கும் இந்த காலகட்டத்துல. மேலும் இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கிற காலத்துல ஏதாவது குலதெய்வத பூஜை, கோயிலுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா செஞ்சுக்கலாம். பல கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது. மொத்தத்துல இந்த குரு பார்வை, இந்த மூன்று பார்வையுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது. ஏன்னா முக்கியமான ஆறாம் இடம் இது வந்து மறைவிடம், எட்டாம் இடம் மறைவிட ஸ்தானம், பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இந்த ஸ்தானம் எல்லாம் பூரணத்துவம் பெறுகிறது. குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. குரு எந்த இடத்தை பார்த்து விட்டாரோ, உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் குரு உங்க ராசியையோ உங்க லக்னத்தையோ பார்த்து விட்டால் உங்களுக்கு தீர்க்காயுள் அமையும், வாழ்க்கையில கஷ்டம் இருக்காது என்பது போல இந்த குரு பார்வை ஆறாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கும் விழுவதனால ஆறாம் இடங்கிறது ஒரு கொடுமையான ஸ்தானம், அதுல இருந்தும் நீங்க வெளிவர முடியும். எட்டாம் இடங்கிறதும் பலத்த அசுபஸ்தானம், புதையல் ஸ்தானம் என்று ஒரு வகையில வரும். எட்டாம் இடம் வந்து வலுத்து இருந்தாதான் உங்களுக்கு புதையல் ஸ்தானம், புதையல் கிடைக்கும். ஆக இந்த எட்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்ப்பது குரு பார்வை. பல விஷயங்களிலிருந்து பல கஷ்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவர இருக்கிறீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல யோகமான பலன்களை இந்த அறுபத்தைந்து நாட்களும் மிக நல்ல பலன்களை, நல்ல தனவரவுகளை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். குடும்ப விஷயத்தில் நல்ல சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. திருப்தியான பணவரவு இதெல்லாம் கொடுக்கும் இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான். இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது இடப்பெயர்ச்சி, ஏதாவது இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த காலகட்டத்துல செஞ்சுக்கலாம். அது மாதிரி புதுசா வண்டி வாங்குறவங்க, புதுசா வீடு சம்பந்தமா கட்டக்கூடியவங்க இந்த காலகட்டத்துல கட்டிக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் வராரு. உங்க ராசிக்கு நாலாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துல. அதனால தாயாருக்கு ஏதாவது பிணிப்பிடிகள் இருந்தா குறையும் இந்த காலகட்டத்துல. உங்கள் அந்தஸ்து கௌரவம் உயரும். புதுசா ஏதாவது தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் சாத்தியமாகும். அதனால வீடு கட்டக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி தருவார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ் தருவீங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.